கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இரக்கம் செய்கிறவர், அவருடைய இரக்கத்துக்கு முடிவில்லை. அவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால தான் நம்முடைய ஒவ்வொரு நாளும் தலைப்பிலே கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது. அவர் நமக்கு எப்படி இருக்கிறார், அதை தான் நான் உங்களுக்கு தினமும் சொல்ல வருகிறேன். அவர் நமக்கு எப்படி இருக்கிறார், இரக்கமாக இருக்கிறார், அதிசயம் செய்கிறவராக இருக்கிறார், இளைப்பாறுதல் செய்கிறவராக இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு எப்படி இருக்கிறார், அவருடைய இரக்கத்துக்கு முடிவில்லை. நாம் அவருடைய குழந்தை. நமக்கு ஒரு நாளும் அவர் இரக்கத்துக்கு குறைவில்லாமல் வைப்பார். காலைதோறும் ஒவ்வொரு நாளும் நமக்கு புதியவைகளாக இருக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் அவரை நாம் பின்பற்றி நாம் அவருக்குள்ளே நாம் இருக்கும் பொழுது நமக்கு எப்பொழுதும் அதிகாலையிலே புதிதாகவும் இரக்கமாகவும் இருக்கிறார். உமது உண்மை பெரிதாக இருக்கிறது. அவருடைய வாக்கு தத்துவங்கள், அவருடைய வார்த்தைகள் பெரிதாக இருக்கிறது. அதை எடுத்து நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுது அதனுடைய உண்மை பெரிதாக இருக்கிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த அதிகாலையில் அவர் சொல்கிற மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். இரக்கம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.